வந்து தாய் இல்லாமல் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கண்ணு முழிச்சு ரெண்டு நாளாக மூணு நாளாக அணைச்சி கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்களா. அதுங்களுக்கு உடனே ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் ஊசி போட்டு சர்லாக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து இப்போ தட்டில் பால் குடிக்கிறாங்க. வந்த புதுசில் தட்டில் பாலே குடிக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப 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 நாங்கள் தூக்கமே நாலு மணி நேரம் தான் தூங்குவோம். அந்த தூக்கமும் இல்லாமல் போயிடுச்சு இதுங்களை காப்பாற்றுறதுக்கு. இதுங்களை இப்போ காப்பாற்றணுன்னு இப்போ நல்லா நல்லா இருக்குதுங்க, ஆரோக்கியமாக இருக்குதுங்க. ஊசி போட்டாச்சு, தடுப்பூசி போட்டாச்சு. நல்லா சமத்தாக விளாண்டுக்கிட்டு இந்த கூண்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அந்த கூண்டே மூவாயிரம் அந்த கூண்டு. உடனே உடனே இதுங்களுக்கு வாங்கி தனியாக எல்லாத்தோடையும் ஒன்றா போட்டோன்னு வச்சுங்களேன், அதுங்களுக்கு ரொம்ப பிள்ளைங்க கஷ்டம். அதனால தனியாக கூண்டு வாங்கி வச்சாச்சு. நல்லா சமத்தாக இருக்காங்க. இன்னும் இவங்க கூண்டுலேயே தான் இருப்பாங்க. ரொம்ப பேர் சுதந்திரம் இல்லைங்கிறீங்க. மொத சுதந்திரம்னா அது வந்து அதுகளுக்கு சாப்பாடு நல்லா கிடைக்கணும், அதோட நல்லா பராமரிக்கணும், யாரும் துன்பப்படுத்தக்கூடாது, யாரும் அதை அடிக்கக்கூடாது, யாரும் அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு அனைத்து விஷயங்களும், அதுக்கு ஊசிலேருந்து அதுக்கு சாப்பாடுலேருந்து அதுக்கான மெடிசன்லேருந்து எல்லாமே கொடுத்து அதை காப்பாற்றுற மனிதர்கள் இருந்தாதான் இந்த நாட்டில் இது உங்களுக்கு சுதந்திரம். எதுவுமே கிடையாது. அடிக்கிறது, மிதிக்கிறது, கல்லோட்டு எறிகிறது, அராஜகம் பண்றது, இதெல்லாம் இந்த இந்த பிள்ளைங்க விஷயத்துல நிறைய ஈடுபடுறாங்க மனிதர்கள். அப்படி இருக்கிறப்ப எப்படி இதுக்கு சுதந்திரம் இருக்குன்னு நீங்க சொல்ல போகுது? இது இதுக்குள்ள இருக்கிறதா அது உங்களுக்கு உயிருக்கு சேஃப்டி. இதுக்குள்ள இருக்கிறதா அது உங்களுக்கு உண்மையான சுதந்திரம், உண்மையான அது வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அதுக்கு கரெக்ட் டயத்துக்கு சாப்பாடு கிடைக்குது, அதுக்கு பாசம் கிடைக்குது, அன்பு கிடைக்குது, அதுக்கான மெடிசன் கிடைக்குது. இதே வெளியில விட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே மனிதர்கள் இப்பதான் மறந்து வைப்போமா, பிறகுதான் மறந்து வைப்போமா. எங்கள்கிட்ட வந்து பேசுறவங்க பூரா நீங்க உள்ள அடைச்சு போட்டுருங்க, உள்ள அடைச்சு போடுங்க, இல்லைன்னா நான் மறந்த வச்சிருவேன்னு தான் சொல்றாங்க. கந்தர்வக்கோட்டை மக்களே மக்களுக்கு ரொம்ப பொறாமையும் ரொம்ப க ரொம்ப மனசுல கஷ்டப்படுத்துறாங்க. எங்களை கண்டாலே பத்தடி தள்ளி போறாங்க. நீங்க என்ன எப்படினாலும் தள்ளி போய்க்கோங்க, எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும். இந்த ஜீவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும். தொட்ட தொண்ணூறுக்கும் நான் மறந்த வச்சிருவேன், மறந்த வச்சிருவேன், மறந்த வையி, அதுக்கு அதுக்கப்புறம் உனக்கு வர்ற விளைவுகளை நீ சந்திச்சுக்க போற. நான் ஒன்னும் அது பத்து நிமிஷத்துல அது உயிர் போயிடும். மறந்து வச்சது மறந்து வச்சால் பத்து நிமிஷத்துல அது உயிர் போயிடும். அதுக்கப்புறம் வர்ற விளைவுகளை நம்ம சந்திக்கணும். அதனால புரிஞ்சும் புரியாம நீங்க மறந்தனால வைங்க, எதுவும் என்னட்ட சொல்லாதீங்க. நீங்க வைக்கிறதா இருந்தா வச்சுட்டு போங்க. அதுபோல சுதந்திரம், அதுபோல கொஞ்ச நேரம் வெளியில விட முடியல. கொஞ்ச நேரம் வெளியில விட்டாலும் முடியாடுறாங்க சண்டைக்கு. கொஞ்ச நேரம் இந்த காட்டுல தான் விளையாடுது.
டெய்லி ஒருத்தர் வந்து அசிங்கமாவே பேசுறாரு, டெய்லி அசிங்கமா தான் பேசுறாரு, டெய்லி எங்களை வந்து வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறாரு. என்னென்னமோ சொல்றாரு, என்னென்னமோ சொல்றாரு. எங்களை துப்புறாங்களாம். என்ன துப்புறாங்க? உலகத்துல செய்யாத தப்பா நாங்க செய்யறோம், உலகத்துல நாங்க செய்யாத வேலைகளா நாங்க செஞ்சு, இது கவர்மெண்ட் பாக்குற வேலையை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பிள்ளைங்க ஆ யாருமே செய்யாத வேலை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
செய்யாத வேலை தான் செய்கிறோம். நம்ம யாருமே செய்யாத வேலை தான் செய்கிறோம். கேட்குறாங்க.
ஏன் வளர்க்குறேன்னு தான் கேக்குறாங்க. ஏன் வளர்க்குற, உன்னை யார் வளர்க்க சொன்னதுன்னு கேக்குறாங்க. இதுக்கு சரியான முடிவு யார் சொல்லணும்னா நம்ம கவர்மெண்ட் தான் சொல்லணும். வளர்க்குறவங்களுக்கு முழு சப்போர்ட்டு கவர்மெண்ட் இருக்கணும். வளர்க்குறவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு மனிதன் அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஐயோ, டெய்லி ஒவ்வொரு போனு பேசுறவங்கெல்லாம் அங்க கஷ்டப்படுது, இங்க கஷ்டப்படுது, அங்க வேதனைப்படுதுன்னு தான் சொல்றாங்க. திருச்சியில எல்லாம் அப்படியே ஒரு மிலிட்ரிக்காரு அப்படியே மண்டையில கள்ள தூக்கி போட்டாராம் ஒரு டாக்கு மேல. இருப்பா, ஒரு டாக்கு மேல, ஒரு பெரிய டாக்கு மேல கள்ள தூக்கி போட்டாராம். அது அது வந்து ரொம்ப என்ன ஆனிச்சுனே தெரியலையா. நவுந்து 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 சாப்பாடு இல்லாம இறந்துருச்சான். அது மாதிரி மனிதர்களுக்கு வந்து மனித மொத என்ன வேணும்னா மனிதாபிமானம் வேணும். நீங்க பிறக்கும் போதே கெட்டவங்களா பிறக்கல, வளர வளரதான் நீங்க கெட்டவங்களா ஆகுறீங்க. அதனால இந்த ஜீவன் மேல கோபப்படாதீங்க, கொந்தளிக்காதீங்க, வேதனைப்படாதீங்க, சாப்பாடு வைக்கிறவங்கள சண்டை போடாதீங்க. உங்க வேலை என்னவோ அதை பாருங்க. அதை அது மேல நீங்க கவனம் செலுத்தவே வேண்டாம். உங்க குடும்பத்து மேல கவனத்தை செலுத்துங்க. அந்த ஜீவங்கள் மேல கவனத்தை செலுத்தவே செலுத்தாதீங்க. நீங்க செலுத்துனீங்கன்னா வளர்க்குறவங்கள போட்டு நீங்க துன்பப்படுத்துறீங்க, ரொம்ப வேதனைப்படுத்துறீங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. வளர்க்குறவங்களை வந்து வேதனைப்படுத்துறது உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது. சட்டத்துல நிறைய இடம் இருக்கு. கோழி வளர்க்குறவங்க கோழிக்கு கூண்டு வச்சு தான் வளர்த்தாகணும். அது சட்டத்திலேயே முதல் சட்டமே அதுதான். கோழி வளர்க்குறவங்க கூண்டு வச்சு தான் வளர்க்கணும். அவங்க ஆயிரம் எத்தனை கோழி வளர்த்தாலும் கூண்டு வச்சு தான் வளர்க்கணும். அதுக்கு அடப்பு நல்ல பாதுகாப்பான இடத்துல வீட்டுக்குள்ள வச்சு தான் வளர்க்கணும். இது வந்து ஸ்ட்ரீட்ல உள்ள டாக்கு. இது வந்து ஸ்ட்ரீட்ல தெருவுல, நம்ம நாட்டுல தெருவுல உள்ள வீதியில உள்ள பிள்ளைங்க. இதுங்களுக்கு வந்து வீதி சொந்தம், தெருவு சொந்தம். உங்களுக்கு எவ்வளவு அந்த பூமியில இருந்து வானம் வரைக்கும் சொந்தமோ அதே மாதிரி அந்த ஜீவனுக்கும் இந்த பூமியில இருந்து வானம் வரைக்கும் சொந்தம்.
பேப்பர் எடுத்து வச்சு.
ரொம்ப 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 பதிவு முக்கியமான பதிவா எடுத்துக்கோங்க. நீங்க யாரும் இந்த இந்த குட்டீஸ்களை, இந்த செல்ல பிராணிகளை கொடுமைப்படுத்தாதீங்க. உங்கள்கிட்ட வந்து புலி சிங்கம் வந்து உங்கள்கிட்ட அணையாது. புலி சிங்கம் யானை வந்து உங்கள்கிட்ட அணைஞ்சி அதை கொண்டாந்து வீட்டுல கொண்டாந்து வளர்க்க முடியாது. நீ ஏன் வளர்க்குறேன்னு கேக்குறீங்கல்ல, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வீடு ரெண்டு ரெண்டு வளங்க. நான் எனக்கு தேவையில்லை, நான் போயிடுவேன், என் வேலையை பார்த்துட்டு நான் போயிடுவேன். ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு சட்ட நிதி உரிமை இருக்கு. ரெண்டு ரெண்டு ஒரு வீடு வந்து ரெண்டு ரெண்டு வளர்க்கணும். அந்த உரிமையை முத கவர்மெண்ட் கொடுத்தா நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு நாங்க போயிடுவோம். எல்லாமே இது செய்யறது பூரா நாங்க ஓர ஒதுங்களை கொண்டாந்து வச்சு இதை பராமரிக்கிறது பூரா பொதுமக்களுக்காகவும் இதை பிடிக்காதவங்களுக்காகவும் தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால எங்களை வந்து திட்டுறதோ நாகரிக குறைச்சலா நடந்துக்கிறத முத அவாய்ட் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் மறந்த வச்சிருவேன், என்னட்ட வந்து சண்டை போடுறவங்களாம் மறந்த வச்சிருவேன்னு தான் சொல்றாங்க. என் ரெக்கார்டு எல்லா ப்ரூஃபும் எல்லாமே வச்சிருக்கிறோம். வந்து பேசுறதெல்லாம் நாங்க ரெக்கார்டு எடுத்துருவோம், எடுத்து வச்சிருக்கிறோம். அதனால மக்களே கொஞ்சம் எந்த எங்க தமிழ்நாடு முழுவதும் தான் நான் சொல்றேன், யாரா இருந்தாலும் மறந்த வைக்கிறத குறைங்க. அதை வந்து குட்டியோட குட்டியோட தூக்கிட்டு அள்ளிட்டு வந்து போடுறத குறைங்க. பயந்து கொஞ்சம் கடவுளுக்கு பயப்படுங்க, மனிதருக்கு பயப்பட வேணாம். நீங்க கண்டிப்பா கடவுளுக்கு நம்ம பயந்தே ஆகணும். இல்லைன்னா நம்மளுக்கு தான் கஷ்டம். ஏன்னா எதுக்கு பயப்படுறோமோ இல்லைன்னா கடவுளுக்கு நம்ம பயந்தாகணும் இந்த உலகத்துல.